மொத்தமாகவே ஒரு அஞ்சாறு சீனில் தான் நான் வருவேன். ஆனால் என்னோட நினைவுகள் வந்து எல்லாருக்கும் இருக்கணும். அப்புறம் பேசும்போதே மில்லியன் டாலர் அது இது, நான் வந்து சொத்தை யாருக்கு எழுதி வைக்க போறேன், எவ்வளோ இருக்கு என்கிட்ட சொத்து இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் பேசும்போது ஓகே பரவாயில்ல.
Okay
நம்ம
நோன் ஃபேஸஸ் போட்டாலே தேட்டருக்குள்ள ஆடியன்ஸ் வரமாட்டேன்றாங்க. நீ தெரியாத ஃபேஸஸ் போட்டேன்னா you will find it very difficult. அதனால் நீ கொஞ்சம் ரீஒர்க் பண்ணிட்டு திரும்பி வான்னு சொன்னேன் நான்.
okay
சிஎம்மா கூட நடிச்சிருக்கேன் நான், ஃபாரின் மினிஸ்டரால் தான் நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு காலேஜோட ப்ரொஃபஸராக நடிச்சிருக்கேன். நான் பணக்காரியா என்ன யாருமே போட்டதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பெரிய பணக்காரின்னாங்க, ஒரே சந்தோஷம் எனக்கு.
okay.
ஓகே, அவங்க லக்ஷ்மி மேடம்காக தான் இந்த ரோல் எழுதினாங்க. பட் அவங்க பண்ண முடியாதப்போ என்கிட்ட வந்ததுக்கப்புறம் சரி I'll be a part of it, ஒரு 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 ஃப்ரெண்ட்லி அப்பியரன்ஸ் சொல்லுவாங்களே அவ்வளோதானே தவிர ரொம்ப ஷார்ட்டான ரோலும் தான் என்னோடது.
Hi hello maalaimalar நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க டீம் த வெர்டிக் படத்துல இருந்து மூணு அழகான கெஸ்ட் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க மேம்? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
Super, so happy. ஒரு பயங்கரமான படத்தை தமிழ் சினிமாவுக்கு கொண்டு வந்திருக்கீங்கன்ற போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சின்ன சின்ன விஷயமும் ரொம்ப அழகா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போகணும், அதுக்கு எங்க சார்பா பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் கிருஷ்ணா பிரதர், இந்த படம் எடுத்து பார்க்கும்போதும் டீசர் ஃபர்ஸ்ட் நீங்க ரிலீஸ் பண்ணீங்க, சம்திங் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்ற மாதிரி நாங்கள் பார்த்தோம்.
ம்
ஒன்லைன் எழுதும்போது ஸ்டார்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ரைட்டிங் வைஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க?
ரைட்டிங் போய் எழுத எழுத ஆரம்பிக்கும் போது இது ஒரு நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஒரு இந்திய தம்பதிகள், அவங்களுக்கு வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஒரு கொலை கேஸில் மாட்டிக்கிறாங்க.
Okay okay
அதுலேருந்து அவங்க எப்படி வெளில வர போகிறாங்க, இதுதான் ஒன்லைன்.
okay
அப்படி தான் வச்சு எழுத ஆரம்பிச்சது.
okay like இந்த படம் லைக் ட்ராவல் பண்ணி கொண்டு போவதும் ரெண்டாவது வந்து இதுல வந்து இந்த படத்துல வந்து ஜஸ்டிஸ்ன்ற ஒரு விஷயம் கிடைக்கணுன்றதுக்காக போராடிட்டு இருக்கும்போது இது கோத்ரூ பண்ணி கொண்டு போகும்போது ஒரு ஐடியாஸ் கிடைச்சிருக்கும், இதை இப்படி மாத்தலாம் அப்படின்ற மாதிரி. அது எங்க இடத்துல வந்துச்சு?
அதாவது அதாவது இந்த ஸ்டோரி டெவலப்மெண்ட் போயிட்டே இருக்கும்போது, சி கோர்ட் ரூம் ட்ராமான்னு நீங்கள் டிசைட் பண்ணியாச்சுன்னா இந்த கோர்ட்டுக்கு உண்டான எல்லாத்தையும் தனியாக எழுதி ஆகணும். அதுவும் அமெரிக்காவில் எடுக்கிறதா தீர்மானம் ஆயாச்சு. அப்படி அப்படி இருக்கும்போது அங்கே அந்த ஊர் லா அண்ட் ஆர்டர் எப்படி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம் நம்ம ஊரில் நீதிபதி தான் ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவார். அங்கே அப்படி கிடையாது. அங்கே ஜூரி சிஸ்டம். அந்த ஜூரி சிஸ்டம்னா என்ன, நம்ம மக்களுக்கு அது புரியணும். அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரிப்டை அடாப்ட் பண்ணும்போது அதுக்கப்புறம் இந்தந்த கேரக்டர்ஸ் அதில் வந்து மேடம் ஹாசினி மேடம் பண்ணியிருக்க ஒரு ஒரு ஃபென்டாஸ்டிக் கேரக்டர், ஒரு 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 ரிச் லேடி கேரக்டர், அவங்களோட கேரக்டரை எப்படி கொண்டு வரணும், அவங்க அதுக்கப்புறம் என்ன ஆறுது அந்த கேரக்டருக்கு, இவங்க எப்படி வர மாட்டிக்கிறாங்க இந்த ஹோல் கொலை கேஸில், எப்படி டேர்ன் ஆகுது கதை. அதனால் ஒரு செக்மெண்ட் நாங்கள் எடுத்து எழுதும் போதும் நான் எடுத்து எழுது எழுதும் போதும் I was thinking at looking at ஹவு, அதாவது இது அமெரிக்காவில் நடக்கிறதா இருந்தாலும் தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் மக்களுக்கு எப்படி இது பார்க்கும்படி அமையணுன்றது மைண்டில் ஓடிட்டே இருந்தது.
ஓகே.
ஸோ அதனால் ஒருவும் அப்படியே கோர்ட்லேயே இழுத்துட்டு போகாமல் அப்படியே கோர்ட்லேருந்து வெளில வெளில போயிட்டு, ஏன்னா கோர்ட்னா வெறும் ஆர்கியூமெண்ட்டே போயிட்டுருக்கோம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரணும்.
ஓகே.
வெளியில் போய் ஒரு வாட்டி போயிட்டு வரும்போது அதுக்கு என்ன ரிலவெண்ட்டாக இருக்கணும், சப்ஜெக்ட் ரிலவெண்ட்டாக இருக்கணும். இந்த தமிழ் வந்துட்டு வந்து தமிழ் வந்துட்டே இருக்கணும். ஏன்னா அங்கே கோர்ட்டில் வந்து இங்கிலீஷ் வரும் கொஞ்சம், பட் அது தமிழ் தமிழோட மிக்ஸ் ஆகி வந்துட்டே இருக்கணும். அப்படி ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் எப்படி நம்ம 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 ஸ்கிரிப்ட் நம்ம தமிழ் மக்களுக்கு அடாப்ட் ஆகணும்னு யோசிச்சு தான் எழுதிட்டு வந்தது.
ஓகே.
அப்படி தான் ஃபார்ம் ஆயிடுது. பட் ஸ்டோரி முதல்ல எழுதிட்டோம், இதுதான் ஸ்டோரி, இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் அடாப்ட் ஆகிடுது.
ஓகே. மேம், இந்த கதையை வந்து கிருஷ்ணா சார் உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று தோணிருக்கலாம், இந்த படத்துல நம்ம இந்த மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ண போறோம். என்ன விஷயமா இருந்துச்சு உங்களுக்கு ஆரம்பத்துல?
சி இது வந்து இளைஞர்களோட முயற்சி.
ஓகே.
இதில் நடிக்கிறவங்க எல்லாருமே யங்ஸ்டர்ஸ்.
ஆ.
வரலட்சுமி வந்து எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டராக இருந்தாலும் யங் தான். அதே மாதிரி ஸ்ருதி ஹரிஹரன், விதுலேகா அண்ட் பிரகாஷ் எல்லாருமே யங்ஸ்டர்ஸ்.
ம். ஆமா.
இதில் வந்து ஒரு என்ன மாதிரி கொஞ்சம் சீனியர் பர்சன் வரணும் அப்படின்னா கதைக்கு ஏதாவது முக்கியமான ஒரு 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 அட்வான்டேஜாக இருக்கணும். இருந்தால் தான் அவங்க வந்து என்ன கேட்பாங்க. ப்ளஸ் இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக இவங்கெல்லாம் படம் எடுக்கும்போது கோபி எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக தெரியும்.
ஓகே.
கிட்டத்தட்ட அவர் வந்து என்னோட ரைட் ஹேண்ட் மாதிரி, லெஃப்ட் சைடு உட்காந்துருக்காரு, நான் ரைட் ஹேண்ட் மாதிரி. எல்லா என்னோட என்ஜிஓ, அதாவது தொண்டு நிறுவனமான நாம்ல வந்து அவர் வந்து one of the trustees.
Okay.
In fact அவரோட ஆஃபீஸே எங்கள் எங்கள் நாம்ல தான் அவரோட ஆஃபீஸ், மெயின் ஒரு ஆஃபீஸே அங்கே தான் இருக்குது.
ஓ. ஓகே.
சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவலும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறோம்.
ம்.
கொல்லப்படி அவார்ட்ஸும் நிறைய விஷயங்கள்லாம் சேர்ந்து தான் பண்ணுறோம். இப்போ அவர் வந்து ஒரு படம் கோ ப்ரொடியூசராக ஒரு படம் வந்து அமெரிக்காவில் பண்ண போகிறாரு கேள்விப்பட்டேன் நான். இந்த மாதிரி அந்த போயிட்டு வந்து கூட சொன்னார், இந்த மாதிரி ஒரு யூனிட் அங்கே அங்கேயே ஷூட் பண்ணுன்றாங்கன்னுட்டு.
ஓகே.
அப்போ கூட எனக்கு வந்து இந்த படத்தில் நான் இருப்பேன்றது எனக்கு தெரியாது. பட் அவங்க லக்ஷ்மி மேடம்காக தான் இந்த ரோல் எழுதினாங்க. பட் அவங்க பண்ண முடியாதப்போ என்கிட்ட வந்ததுக்கப்புறம் சரி I'll be a part of it, ஒரு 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 ஃப்ரெண்ட்லி அப்பியரன்ஸ் சொல்லுவாங்களே அவ்வளோதானே தவிர ரொம்ப ஷார்ட்டான ரோலும் தான் என்னோடது.
ஓகே.
பட் இத்தனை யங்ஸ்டர்ஸ் இருக்கிற இடத்துல வந்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் வரணும்னா அது கதைக்கு கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். இப்போ வந்து எல்சா அப்படிங்கிற இந்த கேரக்டர் அவங்க இறப்பு தான் இந்த கோர்ட் ரூம் ட்ராமாக்கே முக்கியமான காரணம்.
ம்.
ஸோ திரும்பி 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 அதே தான் வந்துட்டு இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னை வந்து எல்லாருமே மிடில் கிளாஸ் லேடியாக தான் போடுவாங்க. மேக்ஸிமம் நான் வந்து சிஎம்மாக கூட நடிச்சிருக்கேன், நான் ஃபாரின் மினிஸ்டரால் தான் நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு காலேஜோட ப்ரொஃபஸராக நடிச்சிருக்கேன். நான் பணக்காரியாக என்ன யாருமே போட்டதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பெரிய பணக்காரின்னாங்க, ஒரே சந்தோஷம் எனக்கு, ஓகே நல்ல பணக்காரி ரோல் கொடுக்குறாங்க எனக்கு, அது ஒன்று.
ஓகே.
அப்புறம் பேசும்போதே மில்லியன் டாலர் அது இது, நான் வந்து சொத்தை யாருக்கு எழுதி வைக்க போகிறேன், எவ்வளோ இருக்குது என்கிட்ட சொத்து இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் பேசும்போது ஓகே பரவாயில்ல, நம்ம பண்ணாத ஒரு கேரக்டர் பணக்காரி
ஓகே.
ஓகே.
அவங்க கிட்ட இருக்கிற பணம் இப்போ யார்கிட்ட போய் செய்ய போகுது இவங்க இறந்ததுக்கு அப்புறம் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி கேள்விக்குறி இந்த படத்தில்.
யாருக்கு சொல்லு? ஓகே.
ஸோ ஜாலியாக இருந்தது. அண்ட் ப்ளஸ் ஒரு அமெரிக்கனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிற இந்தியன் உமன், இவங்களும் படிக்க போயிருக்காங்க, அவரும் அந்த யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காரு.
ம்.
ரெண்டு பேரும் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் இறந்து போயிடுறாரு, இவங்களுக்கு கால் நடக்க முடியாமல் போயிடுது. ஸோ வீல் சேர்லேயும் இருக்காங்க. இவ்வளோ இருக்கு கேரக்டரில். ஸோ பரவாயில்ல, அமெரிக்காவில் ஒரு நாலஞ்சு நாள் ஷூட்டிங் போயிட்டு வரலாம், ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போனேன்.
ஓகே.
அதே மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது.
ஓகே.
ஷூட்டிங் பண்ண மாதிரியே இல்லை, ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ஓகே.
ஒரே ஒரு என்னன்னா மெதுவாக பேசணும்
ஓகே. அந்த கேரக்டருக்கு.
அந்த கேரக்டருக்காக. அது வந்து டைரக்டர் கூட சொல்ல வேண்டியதில்லை, நானே வந்து முடிவு பண்ணேன். ஏன்னா வீல் சேரில் இருக்கிறவங்க, வாழ்க்கையில எல்லாம் பார்த்தவங்க, இவங்க வாழ்க்கையும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது, அவ்வளோ வேகம் இருக்காது, கால்லையும் வேகம் இருக்காது, சொல்லுலேயும் அவ்வளோ வேகம் இருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
அதனால மெதுவாக நீங்கள் பார்க்காத சுஹாசினி டைலாக் ரெண்டரிங்காக இருக்கும், ஒரு
Exactly
ஓகே.
ஸ்லோவாக இருக்கும்.
எக்ஸாக்ட்லி.
அண்ட் ஃபிலசாபிக்கலாக ஒரு தத்துவம் நிறைய பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு எது வேணால் சொல்லக்கூடிய, எதை வேணால் டைலாகாக பேசலாம்.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு என்ன ஒரு ரிஸ்கே கிடையாது. எது யாரு அவங்க என்ன சொன்னாலும் யாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஓகே.
அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். சொல்லும்போது நல்லா இருக்கு.
ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணுறேன். கோபி தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். கோபி என்னோட நண்பர். அவர் அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். இந்த மாதிரி நான் நான் அந்த கேரக்டர் கிட்ட நான் நான் கனெக்ட் பண்ணுறேன், பேசு அப்படின்னு சொல்லி பேச பேசினேன். அப்போ வந்து ஓல்டு லேடி ஓல்டு லேடின்ற விஷயம் தான் நான் சொன்னேன். இந்த மாதிரி லேடி விஷயம்னு. சரி, நான் என்ன ஒரு நான் டெஃபினட்டாக நார்மலாக ஒரு கெட்டப் இருக்கக்கூடாதுன்னு நான் மனசு நினச்சிருந்தேன். ஆனால் நான் சொல்லலை, நான் சொல்லவே இல்லை இவங்ககிட்ட.
ம். ஓகே.
சரி, அடுத்த வாட்டி பேசும்போது சொல்லலாம்னு. ஒரு மூணு நாள் கழித்து நான் இவங்ககிட்ட பேசுறதுக்கு பிளான். மூணு நாளாக கழிச்சு அந்த மூணு நாளுக்குள்ள ஒரு ஃபோட்டோ ஷூட் இவங்க இங்கே இங்கே அரேஞ்ச் பண்ணி நாலு விதமான கெட்டப்பில் எனக்கு இவங்க எடுத்து அமிச்சாங்க.
ஓகே.
இந்த கெட்டப் ஓகேவா, இந்த கெட்டப் பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த ஹேர் பீஸ் எப்படி இருக்குது. எனக்கு அப்போது அது வரைக்கும் ஒரு பயம் இருந்தது. சச் எ சீனியர் ஆர்டிஸ்ட் இல்லையா, நான் I'm a first time movie maker. பயங்கர கம்ஃபர்ட் வந்து லெவல் வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ she just went into the character. பார்த்து பார்த்து அவங்க நடிக்கிறத பார்த்து ரசிச்சேங்க, அவ்வளோதாங்க. நான் சிந்து பைரவியை பார்த்து எவ்வளோ ரசிச்சேனோ அந்த மாதிரி இதை பார்த்து ரசிச்சிருந்தேன் நான், அவ்வளோதான். அவ்வளோ மெனக்கெடுவாங்க, ஒரு ஒரு சின்ன சீனுக்கு மெனக்கெடுவாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு மெனக்கெடுவாங்க. பார்க்கறதுக்கே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். It's it's pleasure working with.
Sir, உங்களை பத்தி மேம் இப்போ சொன்னாங்க. நாலு பேரையும் இன்டர்வியூ எடுத்தல படம் ஆர்டிஸ்ட் எல்லாருமே. அவங்களும் உங்களை பத்தி அவ்வளோ அழகா சொன்னாங்க. அஹ் ரொம்ப சப்போர்ட்டிவ், எனக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு படம் ஆர்கனைஸ் ஆர்கனைஸ் பண்ணி இது எல்லாரையும் சேர்த்து ஒரு படமா கொடுக்கறது, அதுலயும் நீங்க ஒரு பார்ட்டா இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த படத்தை பத்தி ஒரு சில வார்த்தைகள் நீங்க ஷேர் பண்ணுங்க.
முதல்ல ரொம்ப thanks. அவங்க என்னை பற்றி பேசுனாங்கன்னா அது அவங்களோட பெருந்தன்மையை தான் காட்டுது. நான் என் வேலையை தான் செஞ்சேன். எனக்கு ஒரு நல்ல ப்ராஜெக்டை அசம்பிள் பண்ணணுன்ற ஒரு உத்வேகத்தில் தான் நான் இறங்கினேன் இந்த ப்ராஜெக்டில்.
ஓகே.
அவன் ஒரு நல்ல கதையை சொன்னான், அதுக்கேற்ற ஆர்டிஸ்டெல்லாம் நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்னால கூட்டுன்னு வந்தேன்.
Ah.
That worked out fine for the film.
Okay.
So all of us were happy and I am also happy in the process.
Okay. Director sir இந்த கதையை வந்து க- கண்டிப்பா உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் இருந்திருக்கும். லைக் இந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம். என்ன இன்புட்ஸ் கொடுத்தீங்க?
முதல் இன்புட் நான் கொடுத்தது வந்து எங்கே பண்ண போகிற படத்தைன்னு கேட்டேன். அமெரிக்காவில் பண்ண போகிறேன், அமெரிக்கன் ஸ்டார்ஸ் வச்சு பண்ண போகிறேன்னா.
ஓகே.
தென் I asked him, எங்கே ரிலீஸ் பண்ண போகிறேன்னு கேட்டேன்.
ம்.
தமிழ்நாட்டில் தான் அப்படின்னா. யார் வந்து பார்ப்பாங்கன்னு கேட்டேன். அவனுக்கு பதில் இல்லை.
ஓகே.
என்னடா சொல்கிற அப்படின்னா. I said, நீ வந்து இங்கே நோன் ஃபேஸஸ் போட்டாலே தேட்டருக்குள்ள ஆடியன்ஸ் வர மாட்டேன்றாங்க. நீ தெரியாத ஃபேஸஸ் போட்டேன்னா you will find it very difficult. அதனால் நீ கொஞ்சம் ரீஒர்க் பண்ணிட்டு திரும்பி வான்னு சொன்னேன் நான்.
ஓகே.
அது வந்து கொஞ்சம் ஃபார் the first time நான் சொன்னதை கேட்டான் அவன். கேட்டுட்டு he went back to the producer and uh, he came back with a suggestion saying, நீ யார் யார் சஜஸ்ட் பண்ணுற எந்தெந்த ரோலுக்கு அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒரு அஞ்சாறு பேர் முதல்ல சஜஸ்ட் பண்ண ஆடிஷனுக்கு.
Okay.
He took the audition over Zoom and then one after the other the artist started falling in place and now we are at the verge of releasing it now.
Okay. Super.
I am very happy the way the product has shaped up. ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். I'm hoping that the audience will also enjoy it. That is what I expect after all the efforts we have put in.
கண்டிப்பா. ரொம்ப
எனக்கு இவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு லெஃப்ட்ல இருக்க, ஆனாலும் அவங்களுக்கு ரைட் ஹேண்டு, எனக்கு ரைட்ல இருக்காங்க, அவங்க எப்பவுமே ரைட்டு தான்.
<laughs> ரொம்ப அழகா சொன்னீங்க. அண்ட் கண்டிப்பா இந்த படம் நீங்க நினைச்ச மாதிரி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஆடியன்ஸ் கிட்ட போய் ரீச் ஆகும். மேம், உங்களுக்கு ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் மட்டும் ரெடி பண்ணி வந்திருக்கு மேம். படிக்கவா மேம்?
படிங்களே.
மொழியின் மென்மை, பார்வையின் தீவிரம், சுயமறந்த நடிப்பின் அற்புத உருவம் சுஹாசினி. நீர் இல்லாமல் தமிழ் சினிமா ஒரு கதையின்றி நில்லாத நாவல். பாசத்தின் பரிமளமாய் தோன்றி பண்பின் பெருமிதமாய் விளங்குகிறீர். உங்கள் கண்களில் கனிவும் கனவுகளும் உங்கள் நம் உங்கள் உலகம் நம்பும் உணர்வுகளாக மாறுகின்றன. படிப்பும் புத்தியும் பாராட்டும் புகழும் இணைந்து திகழும் உன் புனித பாதம் கலை உலகில் ஒளிரும் ஒரு நட்சத்திரம் சுஹாசினி. எப்போதும் எங்கள் நெஞ்சின் நாயகி.
<laughs> Nice.
Thank you so much. எவ்வளோ அழகான ரொம்ப அழகா எழுதிருக்கீங்க. எவ்வளோ பெரிய effort.
Nice, nice.
Thank you so much. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
Thank you ma'am, thank you so much ma'am. Like இது நான் இப்போ மார்னிங் தான் சொன்னாங்க, இப்போ ஜஸ்ட் ட்ரை பண்ணி.
ஓ,
Oh, very nice, very
very
ரொம்ப அழகா இருக்கு.
nice.
ம், அழகா இருக்கு.
Thank you ma'am, thank you so much.
ம்.
ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் நீங்க ஒரு ஒரு படங்களை எஃபோர்ட் போடுவீங்க. இந்த படத்துக்கும் சரி மற்ற படங்களுக்கும் சரி, அதுல ஒரு எஃபோர்ட்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கும். எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் ஒரு அஸ் ஆக்ட்ரஸா இருக்கும்போது? லைக் இது ஒரு கேள்வி மாதிரி இல்லாம லைக் இது ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகிறதுக்காக இந்த கேள்வி கேட்கிறேன். ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்கும், என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன் எடுத்துப்பீங்க?
இப்போ வந்து என்னன்னா, மொத்தமாகவே ஒரு அஞ்சாறு சீனில் தான் நான் வருவேன். ஆனால் என்னோட நினைவுகள் வந்து எல்லாருக்கும் இருக்கணும்.
Okay
இவங்க வந்து இவங்ககிட்ட பணம் இருந்தது, இவங்க வந்து இந்த பணத்தை யாருக்கோ உ- உயில்ல எழுதி வச்சாங்க அப்படிங்கிறத தவிர அவங்க கூட செலவழிச்ச தருணங்கள் வந்து இனிமையா இருந்திருக்கணும் இது கூட இருந்தவங்களுக்கு.
okay
ஸோ அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து மனசுல வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு மெமரபிள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மறக்க முடியாம இருக்கணும் அந்த தருணங்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டோம். அவங்க scene ஏற்கனவே அவங்க எழுதிட்டாங்க.
okay
எழுதினாலும் அதை நம்ம வந்து சொல்லும்போது ஒரு ஒரு சின்ன ஒரு அது என்ன சொல்றது, ஒரு ஒரு ஓனர்ஷிப்போட சொல்லணும். ஒரு ஆஹ், ஒரு பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்களே, அந்த பர்சனாலிட்டியோட வரணும் அப்படின்னு நினச்சேனே தவிர சாதாரண வார்த்தைகளாக வரக்கூடாதுன்னு நினச்சேன்.
okay
அஹ் சில சமயம் நீ நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கறது வந்து சாதாரணத்துக்கு, ஐயோ நீ சாப்பிடலன்னா என் மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும், ம், வெறும் வயத்தோட இருந்தியே அப்படின்னு சொன்னா இன்னும் ஞாபகம் இருக்கும். இன்னைக்கு அம்மா வந்து என்ன சாப்பிட்டியான்னு கேட்கல, நீ சாப்பிடலன்னா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குங்கிறது சொன்னாங்கன்னு ஞாபகம் வரும்ல. அது மாதிரி என்ன சொன்னாலுமே வந்து அது because இவங்க இவங்க போகக்கூடிய ஒரு உயிர், போயிடக்கூடிய ஒரு உயிர், பின்னாடி யோசிச்சாலும் அவங்கள பத்தி ஞாபகம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு சீனுமே அஹ், எதிர்பாராத விதமாக சாதாரண ரியாலிட்டியை தாண்டின ஒரு ஒரு பிரம்மாண்டம் அதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு எல்லா சீனும் பண்ணோம்.
okay okay
அவ்வளவுதான்.
okay
ஒரு சின்ன இன்க்ளூஷன் அதில்.
okay
ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது இந்த இந்த சீனில் டயலாக் எப்படி இருக்கணும்னு ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க சொன்னாங்க, சாதாரணமாக பேசுகிறத விட ஒரு மலையாள டிஞ்சோட பேசினா நல்லா இருக்குமா, அவங்க முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவிலேருந்து இங்கே வந்துட்டாங்க, ஆனால் பேசிக்லி அவங்க பாலக்காடு கேரளா சைட்லேருந்து வரவங்கன்னு சொல்லிட்டு, நாகர்கோவில் சைட்லேருந்து சொல்லிட்டு மலையாளத்தில் ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசட்டுமா அப்படின்னாங்க.
நாகர்கோயில். ம்.
அது அந்த ஃப்ளோவில் அவங்க மலையாளம் பேசும்போது it was so authentic and it was so genuine that it added a lot of value to the character.
okay
ம். ம்.
மனசுலாயோ அந்த மாதிரி ஏதோ கேட்டாங்க. எனக்கு I still still don't remember that.
ம். ம்.
ஐயோடா ஐயோடா
அஹ், ஐயோடா ஐயோடா
ஐயோடா ஐயோடா,
இவ்வளவுதானே நீ, ஐயோடா ஐயோடா.
ஐயோடா அப்படின்னு அது மட்டும் இருந்தது.
okay
அஹ், அதான் இருந்தது. ம்.
அதெல்லாம் வந்து இவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல வர விஷயம்.
இப்போ நம்ம ப- பார்த்தோம்னாலே கிறிஸ்டியன்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து மெயினாக உங்களுக்கு நாகர்கோயில் தூத்துக்குடி சைடில் தான் இருப்பாங்க. அதுவும் அமெரிக்காவுக்கு போறவங்க அப்படின்றவங்க வந்து மெட்ராஸ்ல வந்து போறதை விட அந்த தூத்துக்குடி நாகர்கோயில் சைடில் இருக்கிறவங்க போகிறது தான் அஹ், ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அதிகம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு லேடி அப்படின்னு ஃபர்ஸ்டே நம்ம உருவகப்படுத்திக்கிறது, அவ்வளவுதான்.
ஓகே
அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெண்ணோட தான் நமக்கு வந்து ஃபுல்லாகவே எல்லா இன்டராக்ஷன்ஸ் எல்லாம் அந்த ஸ்ருதி ஹரிஹரனோட கேரக்டரோட தான்.
சுத்தி
ம்
ஸோ அப்போ அந்த பொண்ணை பார்த்த உடனே நமக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னா அந்த பொண்ணுகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் ரசிப்போம்ல. அதான் அது அது அந்த கு அந்த பெண்ணோட குணாதிசயத்தை ரசிக்கிறது, அந்த அந்த பொண்ணுகிட்ட சொல்றது உன்னை பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும், அந்த மாதிரி ஒரு பொண்ணு நீ அப்படின்லாம் சொல்லும்போது அது கொஞ்சம் உணர்ந்து சொல்லணும். வெறும் வார்த்தைகளா இல்லாம
ம்
வார்த்தைகளாம இல்லாம.
அந்த இடத்துல ஒரு பெண்மணி இருந்தா எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும்ன்றது. இது வந்து எல்லா நடிகர்களும் செய்யறது தான்.
ம்.
இது வந்து நான் ஒன்றும் புதுசா ஒன்றும் செய்யல. பட் அது கொஞ்சம் முன்னாடியே யோசிச்சு செய்யறதுனால ஒரு ஒரு கூலா இருக்கிற ஒரு லேடி, அதாவது அவங்க போனதுக்கு அப்புறமும் அந்த பிம்பம் வந்து அப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைச்சு செய்யற சீன்ஸ் தான் அதெல்லாம்.
ம்ஹ்ம். ஓகே. டைரக்டர் டயலாக் சொல்லும்போதும் நீங்க சில விஷயங்கள் உங்களுக்கு ஏத்த மாரி.
ஆ நடுவில் ஏதாவது ஆட் பண்ணிக்குவோம், கேட்டுக்குவேன் அவர்கிட்ட,
யா யா
ம்ஹ்ம்.
யா
பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டுக்குவேன்.
பாருங்க, இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம்.
சில சமயம் அவர் வேண்டாம் இதுக்கு இது சூட் ஆகாதுன்னு சொல்லிடுவார், அப்போ வாய் மூடிட்டு இருக்கணும். சில சமயம் இல்லை இது நல்லா இருக்குன்னு அவர் அப்ரிஷியேட் பண்ணாருன்னா எடுத்துக்கிட்டு பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா எனக்கு வந்து என்னோட கேரக்டர் பத்தி மட்டும்தான் தெரியும் இந்த படத்துல, அவருக்கு எல்லா கேரக்டரையும் தெரியும்.
ம். புரியுது. தெரியும்.
அதனால நான் வந்து ரொம்ப மூக்க நுழைக்க முடியாது. ஏன்னா எல்லா பரிமாணங்களும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு தான் தெரியும்.
ஓகே. கண்டிப்பா இந்த படத்துல அ எல்லா ஆர்டிஸ்டும் யூஸ் பண்றத தாண்டி அவுட் சோர்ஸ், அதாவது அப்ராட்ல இருக்க ஆர்டிஸ்ட்லாம் நீங்க யூஸ் பண்ணியிருக்கீங்கன்ற போது அதுக்கு ஒரு சேலஞ்சான ஒரு விஷயம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்றதுக்குன்னு ஒரு விஷயம் டைம் இருக்கும். அதுக்கு என்ன ப்ரிப்பரேஷன்?
அதான் சொன்னேன் வந்து ஆடியன்ஸ் அக்செப்ட் எங்கே அக்செப்டன்ஸ் கேட்குறீங்க, இங்கேயா அங்கேயா?
லைக் லைக் இங்கேயா இருக்கட்டும் சரி, அங்கேயா இருக்கட்டும் சரி.
சி, ஆடியன்ஸ் அக்செப்டன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி வே ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் ஒன்று இருக்குது ஒர்க் பண்ணுறதுல. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு விஷயம், ஒரு மூவின்றது ஒரு ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்டுக்குள்ளே அவங்க உள்ளே போகும்போது அவங்களுக்கு முதல்லயே ஸ்கிரிப்டை கொடுத்துடணும், அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, பக்கம் பக்கமாக வந்து ரிஹர்ஸ் பண்ணுவாங்க. இவை நம்ம ஊர்லேருந்து வந்து இந்த ப்ரொஃபஷனல்ஸ்லாம் வேறு மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ். என்ன அங்கே வந்து கொஞ்சம் டோன் டவுன் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஆக்டிங் நம்ம நம்ம ஊரில் ஆக்டிங் வந்து அவ்வளோ செட்டில் கிடையாது, கொஞ்சம் இருக்கும். பட் இவங்க அதுக்கு வரணும். சம்டைம்ஸ் இவங்களோட லெவலுக்கு அவங்க வரணும். இது எல்லாமே எப்படி அமைஞ்சதுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க எல்லாம் வந்து இவங்க ஃபஸ்ட்டு டே இவங்க அவங்க ரோலை பண்ணும்போதே அவங்கெல்லாம் காலி. அவங்கெல்லாம் வந்து தே நாங்கள் நாங்கள்லாம் இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம், இவ்வளோ ஈஸியாக பண்ணுறாங்களே இவங்க எப்படி அப்படின்ற மாதிரி இவங்களை வியந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது நம்ம நம் நம்ம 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 ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ் நம்ம ரொம்ப ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பார்க்குறோம் நம்ம நடிகை நடிகைகளை. இந்த ஹாலிவுட்னா வந்து நான் ஹாலிவுட்னு மட்டுமாலாம் சொல்லலை, அவங்க அவங்க way of working is different. இவங்க வந்து இது இருக்கிற கன்ஸ்டன்ட்ல இவங்க எப்படி அடாப்ட் பண்ணுறாங்கன்றது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் இதெல்லாம் சொல்லிட்ட அப்புறம் இது ரெண்டும் சேர்ந்து ஜெல்லானா தான் மூவியோட ஒரு ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு மூவி வரும். அதை ரெண்டு தரப்புலேருந்து ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓகே.
இவங்களுக்கு ஒன்றுமே, இவங்க இந்த டீமுக்கு இவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம்.
மேடம் கேட்கவே வேண்டாம். ஸோ அப்படியே அப்படியே மூவ் மூவ் இன் பண்ணாங்க அந்த கேரக்டருக்குள்ள, ஒரு ஒரு கேரக்டருக்குள்ள. ஸோ நான் ஸ்பெஷலாக எஃபர்ட் எடுத்து இந்த மாதிரி வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க சொல்கிறதுக்கு எனக்கு இந்த டீமுக்கு எனக்கு எனக்கு ஜாஸ்தி ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஏன்னா because they all all top notch professionals. அந்த டீம்கிட்ட நான் நிறைய எஃபர்ட் போட வேண்டியது, நான் நிறைய எஃபர்ட் போட்டேன். இங்கே டோன் டவுன் பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. இவங்களுக்கு already they are all the வரும் இருக்கட்டும், சுத்தி இருக்கட்டும், வித்யுலேகா, இவங்க நாலு பேருமே இது வரைக்கும் இவங்க ப்ளே பண்ணாத கேரக்டர் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். இது வரைக்கும் ப்ளே பண்ணது கிடையாது. அவங்களே சொன்னாங்க இல்லையா, இது வரைக்கும் பணக்காரியாக நடிச்சது கிடையாதுன்னு. அதே மாதிரி வித்யுலேகா நீங்கள் காமெடினா பார்த்துருப்பீங்க, கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ரோல். ஸோ இவங்கெல்லாம் டக்குன்னு உட்காந்துட்டாங்க அப்படியே வந்து. அவங்கக்கிட்ட நிறைய எஃபர்ட் போட வேண்டியது, ரெண்டுத்தையும் சேர்த்து ஜெல் பண்ணி அழைச்சிட்டு போகிறது.
ஓகே.
ம்
மேம், இப்போ நீங்க நிறைய படங்கள் பார்த்திருப்பீங்க. அந்த படம் மக்கள்கிட்ட போய் சேர்ற வரைக்கும் விஷயங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. இப்ப இருக்க மக்களோட மனநிலையா இருக்கட்டும் சரி, படத்தை பார்க்குற விதமா இருக்கட்டும் சரி, சில படங்கள் வெற்றிகரமா ரொம்ப பயங்கரமா சக்சஸ்ஃபுல்லா போகுது. சில படங்கள் நம்ம எதிர்பார்த்திருப்போம் இந்த படம் ரொம்ப நல்லா போகும், பட் அந்த அளவுக்கு நல்லா போகாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கும். ஒரு ஒரு அச ஒரு சீனியர் ஆர்டிஸ்டா இந்த மாதிரி படங்கள் மக்கள்கிட்ட போய் சேருது, எதை ரசிக்கிறாங்க எதை ரசிக்க மாட்டாங்க, இல்ல என்ன விஷயங்கள் இப்போ ரொம்ப தடுமாற்றமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போது இந்த படம் வந்து அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட படம். முன்னாடிலாம் அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட படம்னா ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் ஏறுறதுலேருந்து இறங்கி அதுக்கப்புறம் ஒரு ஃபஸ்ட்டு வெள்ளைக்காரங்கிட்ட வந்து தமிழில் பேசி அவன் வந்து நீ எந்த ஊர்லேருந்து வந்தேன்னு சொல்லி தனக்கு தெரியாத விஷயத்த பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போயிட்டு ஐயோ இதுக்கு ஒரு மெஷினா அதுக்கு ஒரு மெஷினா இதுக்கு ஆளா அதுக்கு ஆளா உன் வீடு துடைக்கிற வெள்ளைக்காரனா அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா.
இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ரியாலிட்டியில் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
நேராக அவங்க அமெரிக்காவில் ஏற்கனவே செட்டிலாக இருக்கிற ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு வெள்ளைக்காரனையோ இல்லை ஒரு மிடில் ஈஸ்டனையோ சாதாரணமாக நடத்துகிற இந்தியன் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் இது இந்த கதை. ஸோ அதனால இந்த கதை வந்து யதார்த்தமான அமெரிக்காவில் இருக்கிற லைஃப்பை காட்டுறது. அது வந்து நம்ம பார்க்கவே இல்லை எந்த படத்துலையும். எந்த படத்தில் பார்த்துருக்கோம் சொல்லுங்கள்? எதுவும் எதுவும் படத்துலையும் பார்க்கல. நம்ம படங்கள்லாம் அமெரிக்காவுக்கு ஒரு ஸ்டண்ட் சீக்வன்ஸ்க்கு மட்டும் போவாங்க, அவ்வளோதான். அங்கே யாராவது ஒரு பொண்ணை மீட் பண்ணுவாங்க, ஓ நீங்களும் தமிழா நாங்களும் தமிழா அப்படின்னு பேசுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
அதுக்கு மேலே இது வந்து ஒரு தமிழ் ஃபேமிலி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமும் தமிழ் இல்லை, அது அந்த இடத்துல ஒரு ஓல்ட் லேடி வராங்க, அவங்களும் தமிழ். ஸோ அவங்க அவங்கள பற்றி இருக்கிற கதையை தானே தவிர இங்கே இந்தியாவிலேருந்து போய் அமெரிக்கா எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ அதனால நிச்சயமாக இது வந்து வேற மாதிரி ஒரு இம்பேக்ட் இருக்கும் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து. இவங்க இது வரைக்கும் பார்க்காத ஒரு அமெரிக்கன் ஃபிலிமாக இருக்கும், இந்தியன்ஸ் அமெரிக்காவில் எடுத்த படமாக இருக்கும்.
ஓகே.
நீங்கள் இப்போது குயின் மாதிரி படம் கூட எடுத்தீங்கன்னா அதில் கங்கனா ரனோத் வந்து போய் ஃப்ரெஞ்சு கல்ச்சரையும் இத்தாலியன் கல்ச்சரையும் புதுசாக பார்க்குறாங்க. அது கிடையாது. இது வந்து மனிதர்களோட கல்ச்சரை தான் பார்க்குற படம். இது இந்தியாவிலையும் அமெரிக்காலையும் இருக்கிற கல்ச்சரில் இருக்கிற வித்தியாசத்தை காட்டுற காட்டுற படமே கிடையாது.
ஓகே.
அங்கே இருக்கிற அமெரிக்கர்களுக்கும் வெள்ளைக்காரர்களுக்கும் வந்து இந்தியன்ஸை விட நல்ல அழகான இன்னும் சம்பிரதாயமான விஷயங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து போனவங்களுக்கும் கொஞ்சம் கொடூரமான விஷயங்களாமும் இருக்குது. எல்லாத்தையும் கலந்து தான் காமிச்சிருக்காங்க. அதனால நிச்சயமாக ஆடியன்ஸுக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபிலிமாக இருக்கும்.
கண்டிப்பா மேம். இந்த படம் ரிலீஸ் ஆகுது மே முப்பதாம் தேதி. உங்க சார்பா மக்கள் இந்த படத்தை வந்து தியேட்டர்ல வந்து பார்க்கறதுக்கு ஒரு ஒரு விஷயம் நீங்க தனித்தனியா ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஃபஸ்ட்டு இவர் சொல்லட்டும்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் இது இதனோட யூனிக் செல்லிங் பாயிண்டாக நினைக்கிறது வந்து ஒரு அமெரிக்கன் கோர்ட் ரூம் ட்ராமாவை வந்து தமிழ் ஆடியன்ஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறாங்க.
ஓகே.
இது வரைக்கும் நிறைய கோர்ட் ரூம் ட்ராமா இங்கே வந்திருக்கு. விதி மாதிரி படங்கள்லாம் அந்த காலத்தில் ஃபுல்லாக கோர்ட் ரூம் தான் இருக்கும். ஆனால் அது இந்தியன் கோர்ட் ரூம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்த ஜெய்பீமில் ஒரு சில கோர்ட் காட்சிகள் இருந்திருக்கு. மற்றபடி நான் எனக்கு நினைவு தெரிஞ்சு ரொம்ப கோர்ட் ரூம் ட்ராமா வந்ததில்லை. இதில் வந்து அந்த American court room drama with jury சிஸ்டம்ன்றது ஒரு புது விஷயமா இருக்கும். ஆடியன்ஸ்க்கு ஒரு என்கேஜிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். And artist like Hasini, Shruti, Varu and Vidyullekha and Prakash எல்லாரும் they've done a fantastic job. So I'm sure it will make a big impact in the market.
ம். So என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு வயலன்ஸ் இல்லாமல், கூண்டாஸ் இல்லாமல், ட்ரக் இல்லாமல், மாஃபியா இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எஸ்பெஷலி கிளைமேக்ஸ் வரைக்கும் இது எங்கே போயிட்டுருக்கு, அதில் நமக்கு தெரியாத விஷயம் என்னங்கிற சஸ்பென்ஸை வந்து கடைசி வரைக்கும் கீப் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த படத்தோட யூனிக் யூஎஸ்பியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
In fact, interesting that you told this. Rex was telling me yesterday, subtitlist பண்ணவங்க சொன்னாங்க, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு க்ளீன் படம், வயலன்ஸ் இல்லாமல் பண்ணது திருப்தி இருக்குது எனக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஆல் the பெஸ்ட்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ம் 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 ஸோ அதனால இந்த சஸ்பென்ஸை கடைசி வரைக்கும் கொண்டு போன அந்த லாவகம் இல்லை, அது வந்து ஆடியன்ஸ்க்கு நிச்சயமாக ஒரு யூனிக் யூஎஸ்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
யூஸ்வலாக வந்து தமிழ் தமிழ் நடிகர்கள் ஹாலிவுட் போயிருக்கலாம், நடிச்சிருக்கலாம். இது வந்து ஹாலிவுட் தமிழுக்கு தமிழ்நாட்டுக்கு வருது, அவ்வளோதான். நான் தமிழ் நடிகர்களை வைத்துக்கொண்டு ஹாலிவுட்டை தமிழ்நா தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வர முயற்சி ப- முயற்சி பண்ணியிருக்கோம். அண்ட் இது வித்தியாசமான நாலு பேரும் நாலு வித்தியாசமான கேரக்டர் நடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் நடிச்சது கிடையாது. அந்த மாதிரி ஆஹ் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக எங்கே போகுது சொன்னாங்களே, எங்கே போகுது கதைன்னு யோசிச்சுட்டே இருக்கு, யோசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு போயிட்டுருக்கு கதை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்க. ஆஹ் வந்து தியேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க.
கண்டிப்பா இந்த படம் ரிலீஸ் ஆகுது மே முப்பதாம் தேதி. இந்த படம் பெரிய வெற்றி பெறுறதுக்கு என்னோட சார்பா, maalaimalar சார்பா உங்க எல்லாருக்கும் பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you,
இந்த அழகான நேர்காணலை ரொம்ப இனிமையா அமைச்சு கொடுத்த உங்க மூணு பேருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you so
thank you,
நன்றிங்க, நன்றிங்க.
much.
thank you. நன்றி, நன்றி.
Thank you so much. நன்றி.